கோசலை நாடிழந்தே, குடிபடையும் இழந்தே இழந்தே பாவினான் இழந்தே. கோதிக மாமுனிவன் கொடுமையினால் சிவமே.
நான் இழந்தேன் நகரிழந்தேன், நான் இழந்தேன் நகரிழந்தேன், நண்பன் தெரியும் பிரிந்தேன்.
நாடிழந்து நகரிழந்தே நண்பனையும் தான் இழந்தே.
நான் இழந்தேன் நகரிழந்தேன், நண்பன் தெரியும் பிரிந்தேன். பொன்னிழந்தேன் பொருள் இழந்தேன், பாவினான் பொன்னிழந்தேன் பொருள் இழந்தேன், பூச்சக கூட இழந்தேன் இழந்தேன் தெய்வமே, நான் தெய்வமே தெய்வமே.
கோதிக மாமுனிவன் கொடுமையினால் சிவமே.
கமினி தேவியுடன், கமினி தேவியுடன் மகனை நான் இழந்தேன்.
தேவியுடைய தேவினை நான் இழந்தேன்.
காலகிணரிடம் விட்டு, காலகிணரிடம் விட்டு நான் கடன் பொருளை கொடுத்தேன் கொடுத்தேன் தெய்வமே தான் தெய்வமே சிவமே.
கோசலை நாடிழந்தேன், குடிவடையும் இழந்தேன், இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
கொடுமையினால் சிவமே,
கொடுமையினால்
கொடுமையினால் சிவமே, கோசலை நான் இழந்தேன்,
கோசலை நாடிழந்தேன்,
கோசலை நான் இழந்தேன்,
கோசலை நாடிழந்தேன்.
குடிவடையும் இழந்தேன் இழந்தேன் தெய்வமே தெய்வமே தெய்வமே. ஆண்டவா, நான் என்ன குறை செய்தேன்? இந்த பாவி நான் என்ன குற்றம் செய்தேன்? நாடு நகரம் இழந்து, நாட்டு மக்களை பிரிந்து, மனைவி மகனை இழந்து, மயானம் காக்க வேண்டும் என்று என்னை கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயே. இன்னும் இந்த பாவி என்னை எங்கு கொண்டு போய் நிறுத்தப் போகிறேன் என்பது எனக்கு புரியவில்லையே. எங்கு கொண்டு போய் என்னை நிறுத்தப் போகிறாய் என்பது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆண்டவா, இறைவா. சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோல் ஏந்தி 56 நாட்டு மக்களை காத்த மன்னனாக வந்திருந்த பாவி வருகின்ற மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்தேன். ஆமா, 6 மைல் ஒரு நட்சத்திரம், 3 மைல் ஒரு தண்ணீர் பந்தல் வைத்து தாகம் என்று வந்தவர்களுக்கு தாகத்தை போக்க வேண்டும் என்று சந்தேகித்தேன். அன்னம் என்று வந்தவர்களுக்கு பசியை போக்க வேண்டும் என்று சொன்னேன். இந்த பாவி அது என் மீது குற்றமா? அதற்காக இந்த மயானம் காக்க வேண்டும் என்று என்னை கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயா தெய்வமே? இறைவா, அது மட்டுமா? என்னுடைய குடிமக்கள் எல்லோரும் நல்லவர்கள், வல்லவர்கள், தெய்வ சிந்தனை உள்ளவர்கள். காளி, மாரி, துர்க்கை, பிடாரி, பராசக்தி என்று சொல்லப்பட்ட தெய்வ ஆலயங்கள் தோறும் முப்பூஜையும் சரியாக வைத்து வந்தார்கள். அப்பா, அது குறையா? அது குற்றமா? அதற்காக இந்த பாவி என்னை மயானம் காக்க வேண்டும் என்று கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயா தெய்வமே?
நான் கூலி குறைத்தேனா? குறைவரைக்கு அளித்தேனா? அந்நிய பொருள்களை அபகரித்தேனா? அல்லது கற்புடைய மங்கையரை கஷ்டத்தை விட வைத்திருந்த பாவி, ஒரு குறையும் செய்யாத சண்டாத பாவி, எனக்கா இந்த தண்டனை இறைவா? அன்பு மகன் பிறந்து விட்டான், ஆசை மகன் பிறந்து விட்டான், பாசத்தோடு வளர்த்துட்டு நான் பெற்ற மகன் பிறந்து விட்டான் என்ற மகிழ்ச்சியிலே மகனுக்கு பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று 56 நாட்டு மக்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து எல்லோரும் அமர்ந்தார்கள் ஐயா, எல்லோரும் அமர்ந்தார்கள். மந்திரி சத்தியகீர்த்தி அழைத்து இல்லை என்று சொன்னார். மகனுடைய பிறந்த நாள் விழாவுக்காக தான தர்மங்களை வழங்க வேண்டும், மக்கள் எல்லோரும் முக மகிழ்ச்சியோடு பெற்றுச் செல்ல வேண்டும் என்று கூறியிருந்த பாவி 32 தான தர்மம் தள்ளி வழங்கினீர் அப்பா. 32 தான தர்மம் என்றால் அன்னதானம், சொரதானம், கோதானம், பூதானம், வசதானம், பிள்ளைப்பானம் என்று சொல்லப்பட்டது. 32 தான தர்மத்தை அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மக்கள் எல்லோருமே லோகிதாசன் வாழ்க வளர்கின்ற வாழ்த்து கூறி சென்றார்களே, அந்த வாழ்த்துக்கள் அனைத்தும் பொய்யாகி விட்டதே இறைவா. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன் இந்த பாவி இறைவா? மகளுடைய பிறந்த நாள் கொண்டாடி சந்தோஷமாக இருக்கும் பொழுது விஸ்வாமித்திரர் என்னுடைய இல்லத்தை நாடி ஓடி வந்தார். அவர் எதிர்கொண்டதை தாசனத்தில் வந்து உபசரித்து நின்றிருந்த பாவி, இதே உன்னை காண வேண்டுமானால் நான் கொடுத்து வைத்த அவர்கிட்ட உன் பாதம் என் நாட்டில் பட வேண்டுமானால் இந்த பாவி நான் கொடுத்து வைத்தவன். காரணம் என்ன தெரியுமா? 56 நாட்டு மக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். மகனுடைய பிறந்த நாள் விழா இன்று பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டேனால் எனக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று சொன்னேன். அவர் என்னை உற்று நோக்கி அதிர்ச்சென்றார். மகனுடைய பிறந்த நாள் விழாவுக்காக நான் வரவில்லை, நான் ஒரு யாகம் வளர்க்க வேண்டும், அதற்கு கொஞ்சம் பொன்பொருள் வேண்டும், உன்னால் கொடுக்க முடியுமா? யாகம் என்றாலும் கூட மக்களுடைய நலத்துக்கு யாகம் என்று சொன்னார். ஐயனே, மக்களுடைய நலத்துக்கு யாகம் என்று சொல்லும் பொழுது அதை விட எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு வந்து சொன்னார், நான் கொடுப்பதற்கு நலமாக இருக்குமே, நீ வேறெங்கும் செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம் என்று இந்த பாவி நான் கூறினேன் அப்பா. கண்கள் இருந்தும் நான் குருடாகி விட்டேனே, கண்கள் இருந்தும் இந்த பாவி நான் குருடாகி விட்டேன் ஆண்டவா இறைவா. கண்ணிருந்தும் குருடா இருந்து விட்டேன். நான் என்ன செய்வேன்? மக்களுடைய நலத்துக்கு வேறெங்கும் செல்ல வேண்டாம், வேண்டுமான பொன்பொருளை கேளுங்கள், நானே தருகிறேன் என்று சொல்லும் பொழுது ஹரிச்சந்திரா மற்ற பாறையில் மீது மதம் கொண்ட ஆணையை நிறுத்தி அதன் மேல் ஒரு ஆங்காரமான வாலிபனை ஏற்றி அவன் கையில் வெள்ளி கவன் கொடுத்தது மாணிக்க கல்வை சுழற்றி எவ்வுயிர் பறந்து கீழே விழுந்திடும் அவ்வளவு பசுபொன் வேண்டும். குறிப்பாக சொன்னால் 48 கோடி திரவியம் என்று சொன்னார். சம்மதித்தேன். மந்திரி சத்தியகீர்த்தை அழைத்து அரண்மனையில் இருக்கக்கூடிய பொன்பொருளை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவருடைய கரத்தில் கொடுத்தேன். இந்த பாவி அதை கரம் பெற்று மீண்டும் என்னை உற்று நோக்கி பார்த்து என் கரத்தில் கொடுத்தார். யா வேண்டாம், யாகத்துக்கு பொன்பொருள் வேண்டும் என்று என்னிடத்தில் வந்திருக்கின்றீர்கள், உன் கரத்தில் நான் கொடுத்து விட்டேன். அம்மா, ஒருவருக்கு தானமாக கொடுத்த பொன்பொருளை மீண்டும் கரம் நீட்டி வாங்கிய பழக்கம் அல்ல, நீங்களே பெற்று செல்கள் என்று நான் சொல்லும் பொழுது என் கரத்தில் கொடுத்து விட்டீர்கள், எனக்கு சொந்தமாகிவிட்டது. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் உனது ராஜா முத்திரையும் என்னுடைய உத்தராட்ச முத்திரையும் விட்டு உன்னுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்ல அதை வாங்கி அரண்மனை வைத்தமர்ந்தேன். குடிமக்கள் எல்லோரும் வந்து முறையிட்டார்கள். என்னவென்று கேட்டார், நாங்கள் என்ற விடவு பயிர்களை பண்டு அழித்து அதம் செய்கின்ற வாருங்கள் யா வாருங்கள் என்று சொன்னது மட்டுமல்லாது அவங்களுடைய முகத்தை பார்த்தால் கண் சிவந்து கண் கலங்கிக் கொண்டிருந்தார்கள். சரி, நம் குடிமக்களுக்கு ஒரு தீர வேண்டுமே, எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று மனதில் நீ கொண்டு கண்ணே சந்திரமதி வர வேண்டும். மக்களிட்ட விளம்பு பயிர்களை பன்றிகளை அழித்து அதம் செய்து வந்து கொண்டிருக்கிறதாம். நான் குடிமக்களோட நான் ஒருவராக வனத்தில் வேட்டையாடி பன்றிகளை அடித்து துரத்தி விட்டு வருகின்றேன். வேட்டையாடி பன்றிகளை அடித்து துரத்தும் பொழுது ஒரு பன்றியாக என்னை நோக்கி பாய்ந்தது, என்னை நோக்கி பாய்ந்தது. அம்பா நெய்யிலே விஸ்வாமித்திர கவை விழுந்தது. நெத்தியில் திருநாமத்தை அறிந்து கொண்டு விஸ்வாமித்திர கவயம் அவையம் என்று விடும் நேரத்தில் அதை சிந்தித்து பாராமல் நின்று விட்டேன். இந்த பாவி வேட்டையாடிய களைப்பு சற்று இந்த வனத்தில் அமர்ந்து பிறகு போக வேண்டும் என்று அமர்ந்தேன். இரண்டு நாட்டிய பெண்கள் வந்தார்கள், ஆடினார்கள், பாடினார்கள், ஆடினார்கள், பாடினார்கள். இறைவா,
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமறை கூறினோம் அறநெறி கூட எழுதந்தானடி தில்லையிலே.
நலமாக இருந்தது, நாட்டியம் எல்லாம் சிறப்பாக இருந்தது. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் முத்து மாலை கேட்டார்கள், பட்ட மாலை கேட்டார்கள், முச்சக்கர குடை கேட்டார்கள். இது எல்லாம் நாட்டு மக்களுடைய சொத்து தாய், தரக்கூடாது என்று சொல்லப்படுது. இந்த பாவியை பார்த்து, இந்த சண்டாளனை பார்த்து மனம் செய்ய வேண்டும் என்றார்கள். தேவி, உன்னுடைய மனைவி சந்திரமதி போல எங்களை மனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்கள். இந்த பாவியை பார்த்து, இறைவா, என்ன இது? என்னுடைய மனைவியை விட்டு மற்ற பெண்களை உடன் பிறந்த தங்கை, என்னை ஈண்டெடுத்த தாய் என்று மதிக்கக்கூடிய பாவி மனம் செய்ய வேண்டும் என்று சொல்ல, இது எல்லாம் என்னுடைய மனைவி இடத்தில் நான் எப்படி சொல்வது என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. வனத்தில் வேட்டையாடி மக்கள் ஒரு தீர்த்து வருகின்ற சென்ற கணவர் எப்பொழுது வருவார்கள்? இந்த பாவி என்னை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பாளே. ஆண்டவா, இறைவா, ஏற்றி எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா.
ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன்.
ஆண்டவா, ஏற்றில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், கேட்டவளை காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. திரும்பி வரும் நேரத்திலே அருகில் நிற்பாள் கண்ணி என்று.
திரும்பி வரும் நேரத்திலே அருகிருப்பால் கண்ணி என்று.
திரும்பி வரும் நேரத்திலே அருகில் நிற்பாள் கண்ணி என்று திரும்பி இங்கு வந்தேனடா இறைவா, விண்வெளியே மறைத்தாயடா. காடு வெட்டி தோட்டமிட்டு கண்ணீரால் கொடி வளர்த்து,
காடுபடி தோட்டம் என்று கருணை நாள் வளர்த்து.
காடு வெட்டி தோட்டமிட்டு கண்ணீரால் கொடி வளர்த்து தோட்டத்தை அழித்தாயடா இறைவா, ஆட்டத்தை முடித்தாயடா.
ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், இடவை காணோமடா இறைவா கூட்டி சென்ற இடமேதடா.
பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்து சென்றார்.
பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்து சென்றாய்.
இறைவா, பருவத்தை கொடுத்து விட்டு உருவத்தை எடுத்து சென்றார். தருமத்தின் தலைவன் அல்லவா இறைவா, நாதத்தின் கலைஞன் அல்லவா. ஏற்றி எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன், ஏற்றி எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். கெட்ட வழி காணோமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. ஆண்டவா, எப்பொழுது அந்த பாவி வருவார் என்று என்னை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பானே என்னுடைய மனைவி. நீச பெண்களை உங்களை மணந்து கொள்ள மாட்டேன், போய்விடுங்கள் என்று சொல்லும் பொழுது மீண்டும் என்னை வற்புறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனது மந்திரி சத்தியகீர்த்தி மகிழ்ச்சி அழைத்து துரைத்து விட்டார். அந்த பெண்கள் சென்று விட்டார்கள். பிறகு இரு பெண்களையும் அவருடைய கரத்தால் பிடித்து அதிக வேகமாக ஓடி வந்தார். அரிச்சந்திரான் அழைத்தார். உற்று நோக்கிறேன், இந்த பெண்கள் எதற்காக மணம் செய்வதற்கு மறுக்கிறார் என்று சொல்வதற்கு முதல் முறை அவருடைய முகத்தை பார்த்தேன். கண் சிவந்து அதிக கோபமாக வருவதற்கு காரணம் என்னவோ புரியவில்லை. எனவே நான் என்னையா தவறு செய்தேன், என்ன குற்றம் செய்தேன், கண் சிவந்த அளவு கோபமாக வருவதற்கு காரணம் என்று கேட்கும் பொழுது என்னை மன்னிக்க வேண்டும் ஐயா, மன்னிக்க வேண்டும் என்று அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னை எட்டு உதைத்து விட்டார் ஆண்டவா.